இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கனடாவில் வாழ தலை சிறந்த நகரங்கள் பட்டியலில் அழகிய நகரம் ஒன்று முதலிடம் பிடித்துள்ளது. ஜோலோ எனும் ரியல் எஸ்டேட் நிறுவனம் சமீபத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கனடாவில் வாழ தலை சிறந்த இடங்கள் பட்டியலை வெளியிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கனடாவில் வாழ தலை சிறந்த நகரங்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ள நகரம் ஒன்டாரியோ மாகாணத்தில் உள்ள கல்ஃப் ஆகும். இந்த பட்டியல் நகரில் உள்ள வீடுகள் விலை, சராசரி வருவாய், குற்றச்செயல் வீதம், ஆண்டுக்கு எத்தனை நாட்கள் சூரிய ஒளி இருக்கும், பாதசாரிகள் நடந்து செல்ல வசதி மற்றும் விலைவாசி ஆகிய காரணங்களின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டுள்ளது. குவெல்ஃப் நகரம் டொரண்டோவில் இருந்து ஒரு மணி நேர பயண தொலைவில் அமைந்துள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க கட்டடங்கள், நல்ல காஃபி ஷாப்கள், உள்ளூர் கடைகள், இருபுறம் மரங்கள் நடப்பட்ட நடைபாதைகள் ஆகியவை குவெல்ஃப் நகரின் சிறப்பம்சங்களாகும். ஒன்டாரியோவில் உள்ள மிக பாதுகாப்பான நகரங்களில் ஒன்று குவெல்ஃப் என்பதால் குடியமர ஏற்ற நகரமாக அந்நகரம் கருதப்படுகிறது. குவெல்ஃப் நகரில் வீடுகளின் விலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் நிலவரப்படி சுமார் ஏழு லட்சத்து நாற்பத்தி ஐயாயிரம் டாலர்கள் ஆகும். இந்த நகரில் உள்ள குடும்பங்களின் ஆண்டு சராசரி வருவாய் ஒரு லட்சத்து பத்தொன்பதாயிரத்து நூறு டாலர்கள். இங்கு விலைவாசியும் குறைவுதான். நீங்கள் தற்போது வாழும் இடத்திலிருந்து ஒரு புதிய இடத்திற்கு குடிபெயர விரும்புவீர்களானால் குவெல்ஃப் நகரம் குடியமர்விற்கு ஏற்ற நாட்டின் தலை சிறந்த நகரங்களில் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது.